வணக்கம். Sri pappathi amman jothidam. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா வசிய ராசிகள். அதாவது நீங்கள் பிறந்த ராசிக்கு ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரர்களை நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அதை தான் வசின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து சிம்மம், விருச்ச ராசிக்காரர்களை பார்க்கும்போது ஒரு வசியம் ஏற்படும். ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து கடகம், துலாம் ராசிக்காரர்களை பார்க்கும்போது ஒரு வசியம் ஏற்படும். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து கன்னி ராசிக்காரர்களை பார்க்கும்போது ஒரு வசியம் ஏற்படும். கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து விருச்சகம், தனுசு ராசிக்காரர்களை பார்க்கும்போது ஒரு வசியம் ஏற்படும். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து துலாம் ராசிக்காரர்களை பார்க்கும்போது ஒரு வசியம் ஏற்படும். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து மிதுனம், மீன ராசிக்காரர்களை பார்க்கும்போது ஒரு வசியம் ஏற்படும். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து கன்னி, மகர ராசிக்காரர்களை பார்க்கும்போது ஒரு வசியம் ஏற்படும். விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து கடக ராசிக்காரர்களை பார்க்கும்போது ஒரு வசியம் ஏற்படும். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து மீன ராசிக்காரர்களை பார்க்கும்போது ஒரு வசியம் ஏற்படும். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து கும்ப ராசிக்காரர்களை பார்க்கும்போது ஒரு வசியம் ஏற்படும். கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து மீன ராசிக்காரர்களை பார்க்கும்போது ஒரு வசியம் ஏற்படும். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து மகர ராசியை பார்க்கும்போது ஒரு வசியம் ஏற்படும். நீங்கள் எந்த ராசின்னு பார்த்துக்குங்க. உங்களோட காதலன் காதலி, ஆண் நண்பர்கள், பெண் நண்பர்கள், இவர்கள் வந்து யாராச்சும், அதாவது உங்களோட காதலன் காதலி, ஆண் நண்பர்கள், பெண் நண்பர்கள் யாராச்சும் நீங்கள் பிறந்த ராசிக்கு இந்த வசி ராசியில் இருக்கிறவங்களாக அமைவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like and share and subscribe பண்ணுங்கள்.